சென்னை சவுகார்பேட்டையிலேருந்து ஆர்டர் கொடுத்த யாழினி அப்படிங்கிற நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தாங்க இன்றைக்கி நான் ப்ரௌனி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவங்களை பற்றி சொல்லணும்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரௌனி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அப்பத்துலேருந்து எனக்கு ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் தவறாமல் எனக்கு ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜின்னு ஆர்டர் கொடுத்துருவாங்க. இந்த வாட்டி எப்படின்னா, நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால நிறைய கேப் விழுந்துடுச்சு. அதனால் மொத்தமாக 1 kg order கொடுத்துருந்தாங்க. தனித்தனி அட்ரஸ்க்கு பார்சல் போட்டுருங்க சிஸ்டர் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு பார்சலும் அவங்க அண்ணா அண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு பார்சலும் தான் கேட்டிருந்தாங்க. அவங்க எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரியே நிறைய சாக்லேட்ஸ் போட்டு ஒரு பக்கம் பேக் பண்ண வச்சுட்டேன். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வருஷம் என்னுடைய பையனுக்கு மொத்தம் 56 நோட் புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பேக் சுத்தமாக அவனால் தூக்க முடியலை. அதனால் அமேசானில் 3 நாளைக்கு முன்னாடி வேற ஒரு பேக் வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட வெயிட் கெப்பாசிட்டி வந்து 35 லிட்டர் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணி எடுத்துக்கலாம்னு நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. பேக் ஆர்டர் போட்டதுலேருந்து எப்போ வருதுமா எப்போ வருதுமான்னு சொல்லி தான் கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல. எல்லா நோட் புக்ஸும் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா அவ்வளோவா வெயிட் இல்லாமல் நல்லா ஸ்டேபிளாகவே இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாப்புல.